டுவெண்ட்டி சென்ட்ஸ் லேண்ட் இருந்தால் நம்ம பண்ணலாம் மேடம்.
இருபது சென்ட் இடம் இருக்கா அங்க?
ஆ இருக்கு மேடம்.
அரசு புறம்போக்கு லேண்ட் இருக்கு மேடம்.
அரசு புறம்போக்கு இருக்கு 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 மேடம்.
புறம்போக்கு இடம் இருக்கா? சரி, அப்போ ப்ரொபோசல் ஒன்று.
இந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் அவர்களுக்கும் மற்றும் விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருக்குறள்: ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால் மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவரும் ஏர்கொண்டு உழ.
எட்டு மஞ்சள் அட்டை ஒட்டுப்பொறிகளை செய்து இரண்டு மரத்துக்கிடையில் கட்டினால் வெள்ளையை தொண்ணூறு சதவீதம் இயற்கை எதிரிகள்.
அதை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோமா என்று தெரியவில்லை. இந்த மணல் அல்லது மண் திருடுல கட்சி ஆட்கள், உள்ளூர் ஆட்சியாளர்கள், நாட்டாண்மைக்காரர்கள் அனைவருமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஹேண்ட்ஸ் இன் க்ளோவ் இருக்கிறார்கள். யாருக்கிட்ட போய் நாம் இந்த குறைய சொன்னாலும் அவங்க தட்டி கழிக்கிறாங்க, அவங்களுக்கு சொல்லுங்க இவங்களுக்கு சொல்லுன்றாங்க. அதனால இதை வருமுன் காப்பது நன்று, அல்லது it's prevention is better than cure என்பதற்கேற்ப இதை நாம் முதலாவதாகவே தடுத்து நிறுத்த வேண்டும். தடுத்து நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று ஏற்கனவே மணல் மண் திருடியவர்களுக்கு என்ன தண்டனை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம்? ஒரு முறை தண்டனை கொடுத்தால் அந்த குற்றவாளிகள் குற்றம் செய்வதை நிறுத்தி விடுவார்கள் என்பது என்னுடைய கருத்து. இதே போன்று விஏஓக்கள் கிராமங்களில் இருக்கிறார்கள். இந்த விஏஓக்களுடைய பார்வையில் இது நடைபெறாதா, அவர்கள் கண்காணிக்க முடியாதா என்பது என்னுடைய கிராமம், பேர்ணாம்பட்டு தாலுகா. விஏஓ இரண்டு ஊர்களுக்கு இருக்கிறார். அந்த விஏஓ எங்க கிராமத்துக்கு வருவதே இல்லை. வந்தாலாவது நாங்கள் இந்த குறைபாடுகளை அவர்கிட்ட சொல்ல முடியும். இதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்ததாக பேர்ணாம்பட்டை பொறுத்த வரையிலும் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் கழிவு நீர் மட்டுமல்ல, பேர்ணாம்பட்டு டவுன் முனிசிபாலிட்டி ஆற்றில் கலக்கின்ற சாக்கடை நீராலும் எங்களுடைய குடிநீர் கெட்டுவிடுகிறது. வேளாண் துறைக்கு வேளாண் வேளாண்மை செய்வதற்கு வேண்டிய நீரே எங்களுக்கு இல்லை, எல்லாம் உப்பாகிவிட்டது. எனவே நான் பலமுறை தாலுகா அலுவலகத்திலேயும் ஆர்டிஓ அலுவலகத்திலேயும் கூறியபடி இங்கேயும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் விரும்புகிறேன். அந்த பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு நாம் R O reverse osmosis water purifiers ஏன் இன்ஸ்டால் பண்ணக்கூடாது? அப்படி பண்ணதாக பண்ண முடியவில்லை என்றாலும் குடிநீரை நாம் சப்ளை பண்ணக்கூடாதா என்று நேச்சுரல் பாண்ட்ஸ், கசிவு நீர் குட்டைகள் இருக்குது, அதெல்லாம் சுத்தம் செய்ய வேண்டும் என்று வனத்துறைகளுக்கும் துறையினருக்கும் சொல்லிக் கொண்டு இருந்தேன். அதுவும் முடியவில்லை. அதை ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து எம்
இருபத்தி நாலுல இருந்து மனு கொடுத்து நாங்கள் செஞ்சுதாங்கிறோம். அது அந்த வீட்டுக்கு பட்டா கொடுத்த இடத்துல தானே மேடம் கட்டணும்.
வீட்டுக்கு பட்டா கொடுத்த இடம் இதுதானாமா?
கட்டாத திருப்பி பாரு, அந்த இடத்துல இருந்து காலடி இன்னும் தள்ளி கட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு வீடு அப்போ அவங்களுக்கு எல்லாம் கேட்குறாங்க, நாங்களும் கட்டிக்கலாமான்னு கேட்குறாங்க.
எம் பழனி ஐயா, நீங்க கொடுத்த
Pernambut municipal commissioner, municipal commissioner Pernambut ward. Sir, சுருக்கமா சொல்றோம் சார், நம்மளுடைய ஆற்று மணல் எடுப்பதற்கான குவாரி வந்து நம்ம பாலாறுல இல்ல. இப்போ வந்து நம்ம மாவட்டத்துல இருக்கிற ஏரிகள், அது பிடபிள்யூடி டபிள்யூஆர்டி சார்ந்த ஏரிகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஊரக வளர்ச்சி துறையினுடைய ஏரிகளாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அதுக்கு ஒரு தனி கவர்மெண்ட் கெசட் நோட்டிபிகேஷன் கொடுத்து அந்த ஏரிகளில் உள்ள களிமண் இதெல்லாம் எடுப்பதற்கு, விவசாய பர்பஸ்க்காக எடுப்பதற்காக நம்ம வந்து பர்மிஷன் கொடுக்குறோம். ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏரிகள்ல எடுப்பது கூட ஒரு சில விஷய இடங்களில் கம்ப்ளைண்ட் வந்த காரணத்தினால நம்ம மாவட்டத்துல எழுபத்தைந்திற்கு மேற்பட்ட ஏரிகள்ல அப்படி எடுக்கதை நிறுத்தி வைத்திருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இதை கண்காணித்து வாரந்தோறும் சட்ட ஒழுங்கு கூட்டத்திலேயும் இந்த இதை ஆய்வு செய்து இருக்கிறோம். எங்கெங்க கம்ப்ளைண்ட் வருதோ அங்க பாக்குறாங்க. நீங்க ஸ்பெசிபிக்கா இந்த இடத்துல எடுக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை சொன்னா நாங்க உடனடியாக அதன் மீது நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கிறோம். வருவாய்த்துறை, காவல்துறை, அப்புறம் நம்மளுடைய மைன்ஸ் ஆகிய மூன்று துறைகளும் இந்த மணல் திருட்டு அதே போல இதை வந்து முழு மூச்சோடு க பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல பேர்ணாம்பட்டுல நீங்க முனிசிபல் ஏரியால இருக்கிற கழிவு நீர் அதை வந்து ட்ரீட் பண்றதுக்காக ஒரு எஃப்எஸ்டிபி பிளான்ட் இப்ப சாங்ஷன் ஆகி அதற்கான வேலைகள் வேகமாக டெண்டர்ல ஃபைனலைஸ் ஆகி வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால அந்த ட்ரீட் அந்த வாட்டரை வந்து ட்ரீட் பண்ணி தான் வெளியே அனுப்புவதற்கான முயற்சி பேர்ணாம்பட்டு முனிசிபாலிட்டியில இன்னும் ஆறு மாதத்துக்குள் முடிந்து விடும் என்பதையும் சொல்லி, பேர்ணாம்பட்டிற்கு குடிநீர் அதிகமாக ஒரு எம்எல்டி இதுவரைக்கும் நாலு எம்எல்டி கொடுத்து கொண்டிருந்ததுல இப்போ வார்டுல பேசி கூட ஒரு எம்எல்டி குடிநீர் பெற்று வழங்குவதற்கான முயற்சியும் நடைபெற்று கொண்டிருக்கிறதாக முடிந்தவரை வந்து அரசு மக்களுடைய குடிநீர் பிரச்சனை, அப்புறம் டிரைனேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்ல பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதை.